Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் உடம்புக்கு ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஒரு kanji recipe உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அப்படி என்ன என்ன சம்மந்தமானதுன்னு நீங்கள் யோசிக்கலாம். நம்ம உடம்புல எவ்வளோ நல்ல சத்தானது சாப்பாடு சாப்பிட்டாலும் கை கால் வலி சில பேருக்கு இருந்துகிட்டே இருக்கும். அது குணமாகறதுக்காக தான் இந்த kanji. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கலாம். நீங்கள் எந்த பாத்திரம் வேணாலும் வச்சுக்கோங்க. நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு நான் வந்து வெள்ளை உ உளுந்து சேர்த்துக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கருப்பு உளுந்தும் சேர்த்து பண்ணலாம். ஒரு சில பேருக்கு கருப்பு உளுந்து வந்து ஒரு மாதிரி குடிக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்கிறவங்க வெள்ளை உளுந்து எடுத்துக்கலாம். ஆனால் கருப்பு உளுந்து நிறையவே மருத்துவ குணங்கள் உள்ளது. இதை விட உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கோங்க. உளுந்தை வந்து நல்லா இந்த மாதிரி செவக்க வறுத்துக்கணும். பாருங்கள் எப்படி கலர் மாறி வந்துருச்சுன்னு. எடுத்து சப்போஸ் நம்ம வந்து வாயில் போட்டு மெல்லும்போது நல்லா வந்து மொறு மொறுன்னு இருக்கணும். அந்தளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். இப்போ இதை வந்து நல்லா ஆற வைக்கிறதுக்காக ஒரு அகலமான அந்த மாதிரி ஒரு தட்டில் வந்து நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். இது ஆறிட்டு இருக்கட்டும். மறுபடியும் அதே கடாய் வச்சுட்டு ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கிறேன். நம்ம வீட்டில் நார்மலாக நம்ம சாதம் வடிப்போம் இல்லையா, அந்த அரிசி தான் நான் சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா வந்து வறு வறுக்கணும். அது வந்து அந்த அரிசி வந்து நல்லா பொரிஞ்சு வரும். அந்தளவுக்கு நம்ம வந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ அது கூட ஒரு வாசனைக்காக மூணே மூணு ஏலக்காய், மெயினாக வந்து சுக்கு சேர்த்துக்கணும். இந்த அளவுக்கு சுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்திங்கன்னா இந்த அளவுக்கு சுக்கு சேருங்க, ரொம்பவே நல்லது. சுக்கோடு சேர்த்து இந்த உளுந்து கஞ்சி வந்து நம்ம சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு வந்து நல்ல ஒரு ஆரோக்கியம் கொடுக்கும். அதையும் சேர்த்து இந்த பிளேட்டில் சேர்த்துட்டு நல்லா ஆற வச்சிடலாம். ஆறட்டும். மிக்சி ஜாரில் வந்து தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். எதுக்காக ஈரம் இல்லாமல் நல்லா துடைக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து இந்த மாவை வந்து ஒரே நாள் வந்து இதை செஞ்சு சாப்பிட முடியாது. நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோம். ஒரு ஒரு வாரத்துக்கு இதை வச்சுக்கலாம். அப்போ மாவு வந்து ஈரமாயிருச்சுன்னா கெட்டு போயிடும் சீக்கிரம். அதுக்காக மிக்சி ஜாராக இருக்கட்டும், நம்ம வச்சு இந்த பிளேட்டாக இருக்கட்டும், நல்லா ஈரம் இல்லாமல் இருக்கணும். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா நான் அந்த பிளேட்டில் கொட்டி காமிக்கிறேன். நல்லா சூடாகவும் இருக்குது. நல்லா ஆற வச்சுட்டேன். இருந்தாலும் அரைக்கும் போது லைட்டாக சூடாக இருந்தது. இப்போ இதை வந்து இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் வந்து இந்த மாவை நல்லா ஆற விட்டுட்டு நம்ம மிக்சி போட்டிருப்போம்ல, அப்போவும் இந்த சூடு வந்திருக்கும்ல, அதனால லைட்டாக சூடாக இருக்குது. அதை ஆறுனதுக்கப்புறமா நம்ம இன்னொரு நல்லா சில்வர் டப்பாவில் போட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். காலையிலையும் சாயந்தரமும் இது வந்து நீங்கள் கஞ்சி காய்ச்சி குடிச்சிக்கலாம். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இப்போ நம்ம வந்து கஞ்சி காய்ச்சி போகிறோம். அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மாவு சேர்த்துக்கிறேன். மாவு வந்து பாத்திரத்தில் வந்து நான் சேர்க்குறேன். எந்த பாத்திரத்தில் நம்ம கஞ்சி காய்ச்சி போகிறோமோ அதில் சேர்த்துட்டு நம்ம வந்து தண்ணி சேர்த்து கரைச்சிட்டு தான் இந்த உளுந்தங்கஞ்சி காய்ச்ச போகிறோம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதை நீங்கள் மாவு எடுத்து அப்படியே சேர்த்துட்டிங்கன்னா கட்டிப்படும். அதனால இந்த மாதிரி நம்ம வந்து நல்லா கரைச்சிட்டு நம்ம கஞ்சி காய்ச்சும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். மிக்சி ஜாரில் லேசாக அந்த பவுடர்லாம் ஒட்டிகிட்ருக்கு. அதனால் அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கழுவிட்டு அதை அதில் ஊற்றிக்கிட்டு அப்புறம் மறுபடியும் நான் ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். உங்களுக்கு வந்து ரொம்ப கெட்டியாக, அதாவது ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற மாதிரி வேணுமா, இல்லை நீங்கள் கிளாஸில் ஊற்றி குடிக்கிற மாதிரி வேணுமா அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் விருப்பம்தான். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி வச்சுக்கலாம். இதில் வந்து சுத்தமான, அதாவது ஒரு தனி மாட்டு பால், பசும்பால்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பசும்பால் கிடச்சிதுன்னா கூட நீங்கள் பால் சேர்த்து குடிக்கலாம். குழந்தைங்களுக்கு அப்படி கொடுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரியும் கஞ்சியாக காய்ச்சிட்டு தண்ணி சேர்த்து நல்லா கஞ்சியாக காய்ச்சிட்டு நம்ம வந்து குடிச்சிக்கலாம். இப்போ இந்தளவுக்கு நல்லா கரைச்சாச்சு. அதாவது கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணோம்னா நைட்டாக அந்த கட்டி எதுவும் இல்லாமல் கரைஞ்சிரும். ஒரு பிஞ்சளவுக்கு மட்டும் டேஸ்ட்டுக்காக மட்டும் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கரண்டி வச்சு கலந்து விட்டோம்னா கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கரைஞ்சிரும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி கொஞ்சம் கூட கை விட்டுறாமல் இதை நம்ம கலரிட்டே இருந்தோம்னா நமக்கு வந்து நல்லா அந்த உளுந்து, இந்த உளுந்தெல்லாம் அரைச்சது பவுடராக இருக்குது பார்த்திங்களா, அது வந்து நல்லா வெந்துட்டு நமக்கு ஒரு கஞ்சி பக்குவத்துக்கு வந்துடும். அந்தளவுக்கு பொறுமையாக தான் நம்ம கலந்து கொடுக்கணும். இதில் வந்து வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை இல்லைன்னா கருப்பட்டி சேர்த்துக்கலாம். கூடிய மட்டும் வெள்ளை சக்கரை சேர்த்து குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டாம். நான் இன்றைக்கி வெல்லம் தான் சேர்க்குறேன். கருப்பட்டி சேர்த்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்தளவுக்கு கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் நல்லா பொடிச்சு வச்சுருந்தேன். அது ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனால கொஞ்சம் நல்லா இனிப்பாகவே சேர்த்துக்கிட்டேன். பெரியவங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் இனிப்பு வந்து குறைச்சி போட்டுக்கோங்க. ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு சில பேருக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ இருக்கலாம், அவங்களுக்குலாம் ரொம்ப சர்க்கரை போட்டு கொடுக்கக்கூடாது. அப்போ கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து இது மாதிரி கலந்து விட்டே இருக்கும்போது ஒரு நல்ல ஒரு கெட்டியான பக்குவம் நமக்கு வந்துடும். இப்போ வெல்லமும் நல்லா கரைஞ்சிருச்சு, உளுந்தும் நல்லா அந்த உளுந்தங்கஞ்சியும் நல்லா வெந்துருச்சு. இது வந்து நான் இந்த மாதிரி ஒரு பக்குவம் இருக்கும்போது நான் வந்து தேங்காய் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன். ஏன்னா எனக்கு இது மாதிரி கிளாஸில் ஊற்றி குடிக்கிற மாதிரி தான் நான் குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறேன். இப்போ சப்போஸ் வந்து ஸ்பூனில் பவுலில் மாற்றி ஒரு ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற மாதிரி உங்கள் குழந்தைங்க விரும்புகிறாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம வந்து க இன்னும் கொஞ்சம் நேரம் கலந்து வேக விட அவசியம் இல்லை. ஆனால் நம்ம தண்ணி சேர்த்து கரைக்கும் போதே கொஞ்சம் தண்ணி அளவை குறைச்சிக்கணும், அவ்வளோதான். கொஞ்சம் கெட்டியாக வரும், அவ்வளோதான். இப்போ நான் தேங்காய் பூ சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். தேங்காய்லாம் சேர்த்து குடிக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் அதில் பூவாக இருந்தால் உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து குடிக்கும்போது வாயில் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா தேங்காய் அரைச்சிட்டு பால் சேர்த்துக்கோங்க. கெட்டியான பாலாக சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா டேஸ்ட்டான ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ இறக்கி வச்சுட்டேன் பாருங்கள். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்றேன். கொஞ்சம் குடிக்கிற சூடு வர்ற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன். இப்போ குடிக்கிற சூடு வந்துடுச்சு. நான் கிளாஸில் வந்து நான் சேர்த்துட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக எ எலசான தேங்காய் இருக்குல்ல, அதை துருவிட்டு மேலே போட்டுட்டு நான் கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு போடும்போது நமக்கு வந்து தேங்காய் வந்து கொஞ்சம் நல்லா முத்துன தேங்காய் தான். குடிக்கும்போது எலசு தேங்காய் மேலே போட்டு குடிக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். எப்பேற்பட்ட கை கால் வலியாக இருந்தாலும் உடம்பு வலியாக இருந்தாலும் இது வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் குடிச்சு பாருங்கள், கண்டிப்பாக சரியாயிடும். இது குழந்தைங்களும் குடிக்கலாம், பெரியவங்களும் குடிக்கலாம். ட்ரை பண்ணுங்கள். ஒரு சூப்பரான ஹெல்த்தியான உளுந்தங்கஞ்சி உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.